வணக்கம். கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆன்மீகம் நிறைந்த மாதம். அப்படியாக இந்த மாதத்தில் இறை வழிபாடு மேற்கொண்டு விரதம் இருந்து தானம் செய்தால் நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் சிவபெருமான், விஷ்ணு, துளசி மாதா ஆகியோரை வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதம். அப்படியாக நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், துன்பங்கள், பண கஷ்டங்கள் விலக நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய மஞ்சள் பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சிலருக்கு என்னதான் கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதில்ல. அப்படியானவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் முடிச்சு மாலையை சாற்றுவதன் மூலம் அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வீட்டில் மஞ்சள் கட்டியை சிவப்பு துணியில் வைத்து தினமும் வழிபடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது லட்சுமி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்கும். மேலும் வீண் விரயம் ஏற்படாது. மேலும் சிலர் கடன் பிரச்சனையால் நீண்ட நாள் அவதிக்குள்ளாகி இருப்பாங்க. அவர்கள் அரிசியில் மஞ்சள் கலந்து ஒரு சிவப்பு துணியில் கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைக்க அவர்கள் கடன் சுமையில் இருந்து விரைவில் விடுபடுவதோடு எதிர்பாராத வருமானமும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் துளசி செடிகளுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து தண்ணீரில் மஞ்சள் கலந்து துளசி செடிக்கு அருகில் வைக்க மங்கள பலன்களை பெறலாம் மற்றும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நாம் சுபகாரியங்கள் செய்யும் வேளையில் அதில் ஏதாவது தடங்கள் ஏற்படாமல் இருக்க விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் திலகம் தடவி நாமே திலகம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது விஷ்ணு பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசீர்வாதம் அளிப்பார். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.